மையா என்ன உருகிக்கொண்டிருக்கின்ற திருடாத திருடாக்கியாக

அப்படிதான் உன்னை பெருமையோடு ஆனால் என் தம்பியை பார்த்துடன் கலந்து சொல்லிவிட்டாயோ என் தம்பியா திருடன் என் தம்பியா கல்வன் என் வளர்ப்புடைய வளர்ந்தவன் இவனாய் இப்படிப்பட்ட ஒரு இழிவாத செயலை செய்வான் என் மரபி என்று சொல்வரிக்க வைக்கப்படுகிறேன் சொல்லிவிட்டு என் தம்பியை தம்பி

சதிகார ஊடகத்தில் எப்படி எடா நீ வாழப்போக என்ன கள்ள கவிடலாம் நீ வளர்த்துட்டேன உன் அளப்புன நான் தம்பி அவளை விடு அவள் போய் சொல்கிறாள் உண்மீது வீண் போய் சுமத்தி விட்டுச் செல்கிறாள் நான் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது நான் உண்மையை கூறி விடுகிறேன் நான் சுநாட்டில் அருவணமுளைத்து ஓடி வந்தேன் அண்ணி உறங்கிக் கொண்டு கனவு கண்டங்களோ என்னவென்றே தெரியவில்லை சரிடான் திருடன் என்று உறைத்தார்கள் அரண்மனைக்குள் திருட வந்து விட்டானா அண்ணி எங்கே இருக்கிறாள் திருடன் என்று கேட்டேன்

நீடாது <simitation> <simitation> <simitation>

என்ன பாப்பரின்னாரு பாரு அதுல சோ சாவா போச்சு நான் என்ன பண்ண என் வீட்டுல போனாரு முத்தரம் வாங்கிக்கிறாரு

இந்த நாய்க்கு எலும்பு துண்டு போற மாதிரி ஒண்ணு வச்சிருக்காங்க அவங்களை பத்தி நீ புரிஞ்சுக்காம ஏதோ பேசுறியா சொல்ற வெளிநாடு போனியே படிச்சுட்டு வந்து இவ்வளவு நாளாச்சு ஒரு நாளாச்சு கணக்கு வழக்கு காட்டிருப்பாங்களா உங்ககிட்ட அவர்களும் காட்டுறது கிடையாது நானும் கேட்டது கிடையாது காட்ட மாட்டாங்கயா காட்ட மாட்டாங்க அவங்க சேர்க்கை தான் இருக்காங்க நீ தான் மக்கள் இருக்கிற அவங்க வருங்க குழந்தைகளை அவங்க சேர்த்து வைக்கிறாங்களே நமக்கு ஒரு குழந்தை வந்துட்டா நம்ம குழந்தை என்ன புளிமத்துல பொங்கி தொடுதா என்ன செய்யணும் என்ன செய்ய வேண்டும் இத பாருங்க போய் சந்திங்க இந்த நாடு நகரம் உப்பிக்கிட்டு வருவோடு பாதியா உன் பேரு கைது வாங்க அவ்வளவுதானே ஆமா இப்ப புறப்படுகிறேன் நாட்டில் சரி பாதி வாங்கிட்டு வரேன்